இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது கடவுளின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு அனுதினமும் பயணிக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆழமான நம்பிக்கையை நூற்றுவ தலைவர் வெளிப்படுத்துவதை இன்றைய நற்செய்தி வாசகமாக நாம் வாசிக்கின்றோம். நாம் நமது வாழ்வில் கடவுளின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களாய் அனுதினமும் அவரிடத்தில் இறைவேண்டல் வழியாக நிலைத்திருக்க அழைக்கப்படுகின்றோம். நமது இன்னல்களிலும் இடையூறுகளிலும் இறைவன் இதுநாள் வரை உடனிருந்து நம்மை வழிநடத்தி இருக்கிறார். நம்பிக்கையோடு அவரை நாடிச் செல்லுகிற போது அவரிடமிருந்து நலன்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மனதில் இருத்தியவர்களாய், இதுநாள் வரை இறைவன் நமக்கு செய்த நன்மைகளை நன்றியோடு நினைவு கூர்ந்தவர்களாய், நூற்றுவ தலைவரை போல ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவருக்கு உகந்தவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.